Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் அருமையான வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை இருக்கிறது. வாருங்கள், கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். மகாலட்சுமியுடைய அஷ்டலட்சுமியின் அனுகிரகம் பெறுங்கள். வாழ்க்கையில மகாலட்சுமியுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை வாரி வாரி வழங்குவதற்காகவே இந்த கோபூஜையை இலவசமாக செய்கிறோம். ஸோ யார் வேண்டுமானாலும் வந்து இந்த கோபூஜையில் கலந்து கொள்ளலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் நேரில் வாருங்கள். வாய்ப்பு இல்லாதவர்கள் நீங்கள் லைவ்ல நம்ம சேனலில் வருது, அதில் வந்து நீங்கள் லைவ்ல பார்க்கலாம். கோபூஜையை அட்லீஸ்ட்டு கண்ணாலேயாவது பாருங்கள். மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி இறைவன் எல்லாவற்றையும் நாம் கொடுத்துருக்கான். இந்த பார்க்கறதுக்கு தான் அந்த கண்ணை கொடுத்துருக்கான். நல்ல விஷயத்தை பார்க்காத கண்ணும், நல்லதை கேட்காத காதும், நல்லதை பேசாத வாயும், நல்லதை செய்யாத கரங்களும், இறைவனை வணங்காத கரங்களும், இறைவனை நோக்கி நடக்காத கால்களும் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன அப்படிம்பாருக்கு ஒரு கவியில. அந்த மாதிரி நீங்கள் வந்து அட்லீஸ்ட் கண்ணாலேயாவது பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உலக உணவு பாதுகாப்பு தினம். ஸோ உணவை தேவையான அளவு பயன்படுத்துங்க. தயவு செய்து இந்த உணவுகள் வைத்திருக்கிறவங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து என்ன மாதிரி ஆட்கள்லாம் மாதத்தில் இருபது நாளைக்கு ஹோட்டலில் தான் சாப்பிட்றோம். இந்த அஜினமோட்டாவை கொஞ்சம் அள்ளி கொட்டாதீங்க. அதை கவர்மெண்ட் பேன் பண்ணியும் பார்த்துருச்சு. நீங்கள் வந்து அதெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறீங்க. சாமி, ஒரு சில ஹோட்டல்லாம் சாப்பிட்டு வந்து உங்களை திட்டு திட்டுன்னு திட்டுறோம் சாமி, ஐயோ இது வயிறு எரியுதே அப்படின்னு வந்து திட்டுறோம் சாமி. அந்த பாவங்கள் தான் உணவகங்கள் சரியாக இயங்காமல் போறது. உணவகங்கள் நடத்தி பல பேர் கஷ்டப்படுறது எங்கன்னா, உங்க சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு போய் ஒருத்தன் திட்டுறான் பார்த்தீங்களா, அந்த பாவ கர்மா தான். ஆனா புண்ணிய கர்மா, பா அந்த ஹோட்டலில் சாப்பிட்டையா உண்மையிலேயே வயிற்றுக்கு ஒண்ணுமே பண்ணலப்பா, வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்தது அப்படின்னு. நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் கவனியுங்கள். முயற்சி செய்வது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்கிறது. லாபமா நட்டமா இறைவன் தான் முடிவு பண்ணும். நான் வந்து எல்லாமே நல்லா பண்றேன், இறைவன் எனக்கு வந்து என்ன கை கொடுக்கலாம், கண்டிப்பா கை கொடுப்பார். கவலையப்படாதீங்க. உங்களை நம்பி வாடிக்கையாளர் வராங்கன்றதுக்காக நீங்க இந்த தேவையில்லாத பொருட்களை யூஸ் பண்றது, இல்லை தரமில்லாத பொருட்களை யூஸ் பண்றது. இடையில இந்த உணவு பாதுகாப்பு அரிய அதிகாரிகள் வந்து ஒரு கடையில் போய் சீஸ் பண்ணாங்க. அதில் வந்து அந்த ஜூஸ் போடுறதுக்கு அழுகுன பழக்கமெல்லாம் வச்சுருந்தாங்க. நான் வீடியோவில் பார்த்தேன். எல்லாம் எப்படி மனசாட்சி இல்லாமல் உலகத்தில் மனிதன் இருக்கிறான்னு தெரியல. அது அடுத்த மனிதன் குடிக்கிறது தானே. அந்த அதிகாரி இருந்தா குடி அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு, ஓடுறான் மனுஷன். இது வந்து இதெல்லாம் என்ன ஒரு மனிதாபிமானம். இறைவனிடம் சரியாக நடந்து கொள்ளுங்கள், அவ்வளோதான். நீங்கள் எனக்கு சரியா இருக்கீங்களோ இல்லை உங்கள் கஸ்டமருக்கு சரியா இருக்கீங்கன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் எனக்கு சரியாக இருக்கிறேனா இல்லையா, அவ்வளோதான்.
நீங்கள் முதல்ல உங்களுக்கு கரெக்டாக இருங்க. இறைவன் அதை பார்த்து கொண்டே இருக்கிறான். அந்த என்ஃபீல்டு கேமரா மாதிரி உங்களை வாட்ச் பண்ணிட்டே இருப்பார் இருந்தால். அதனால் தயவு செய்து உணவில் தவறு செய்யாதீர்கள். உங்கள் பரம்பரையே நாளைக்கு உணவுக்காக போராடிவிடும். அதான் இந்த உணவு பாதுகாப்பு நாளில் நான் சொல்ல வேண்டிய விஷயம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம். மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் பிரதமை திதி, அதன் பின்பு துவதியை திதி. மூன்றாம் பிறை பார்ப்பதற்கு ஏற்ற நாள். இரவு எட்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் மிருகசீரிசம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். இரவு ஒன்பது நான்கு வரைக்கும் சூலம் நாமயோகம். நாள் முழுவதுமே சூலம் நாமயோகம் இருக்கிறது. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதன் பின்பு கண்டம் நாமயோகம் இருக்கிறது. கண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். காலை ஆறு ஐந்து வரைக்கும் கிம்ஸ் துக்கணம் நிறைவு பெறுகிறது புதன். அதன் பின்பு மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்பது அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைப்பதில்லை. மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு நாற்பது வரைக்கும் வானத்துல மூன்றாம் பிறை தெரியும். போன மாதம் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவிலிருந்து நாங்கள் மூன்றாம் பிறை பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது. நம்ம அழைச்சிட்டு போன எழுபது பேர் அங்கே போய் மூன்றாம் பிறை பார்த்தார்கள். ஒவ்வொருத்தரையும் நிற்க வச்சு பார்க்க சொன்னோம். பாருங்க, மூன்றாம் பிறை தெரிகிறது. நாற்பது நிமிடங்கள் மட்டும்தான் மூன்றாம் பிறை தெரியும். அதன் பிறகு மூன்றாம் பிறை மறைந்து விடும். அதனால தயவு செய்து மாலை ஆறு மணிக்கு ஞாபகம் வைத்துக்கொண்டு மூன்றாம் பிறையை பாருங்கள், முன்னேற்றம் அடையுங்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னிரெண்டு ராசி மண்டலங்களுக்கும் உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி.
எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில். துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி.
நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னெண்டு ராசி மண்டலங்களுக்கும் உண்டான வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். வாங்க, நன்றி, வணக்கம். நான் தொடர்ந்து பயணிப்போம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.